ஐயா வள்ளலார் அவர்கள் பிறந்த இடம், வாழ்ந்த வீடு, அவர் தண்ணீரில் விளக்கேற்றிய இடம், அவர் திருவருட்பா எழுதிய விநாயகர் கோவில், அவர் குளிப்பதற்காக சீடர்களால் தோன்றப்பட்ட மூணடி ஆழமுள்ள கிணறு, அவர் பல் துலுக்கிய வேப்பங்குச்சியால் கோடு போட்டு ஏற்படுத்திய வற்றாத நீரோடை, பசிப்பினியை போக்க ஏற்றிய அணைய அடுப்பு, வள்ளலார் மீது உள்ள வழக்குக்காக வள்ளலார் நேரில் வந்து ஆஜரான நீதிமன்றம் ஏற்றிய அணையா விளக்கு, இறுதியாக அவர் மறைஞ்சதாக சொல்லப்பட்ட அந்த திறக்கப்படாத அறை, இது எல்லாமே போன காணொலியில நேரடியாக பார்த்தங்க. வள்ளலார் அவர்கள் மறைஞ்சதாக சொல்லப்படும் அறையின் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவரிடம் கேட்டோங்க. அவர் வள்ளலார் மறைவை பற்றி எனது தாத்தா சொல்லி கேட்டிருக்கிறேன். அதாவது எனது தாத்தாவின் தந்தை வள்ளலார் மறையும் போது உடன் இருந்ததாக சொல்றாருங்க. அவர் என்ன சொல்றார்?
என் பேர் முத்துரங்கம்பா.
முத்துரங்கன்.
எங்கள் அப்பா பேர் ராமச்சந்திரன்.
ஆ,
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் சித்தி வளாகம் மேட்டுக்குப்பம்.
இந்த இடத்துல, அதாவது அவர் ஜோதியான இடத்துல.
ஆமாம் ஆமாம்
சரி, இது ஜோதியான இடம். இது நீங்கள் இப்போ அந்த இடத்துல தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இதுக்கும் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தூரம் ஐயா?
ஒரு ப ஒரு இருபத் இருபத்தஞ்சி மீட்ரு இரு பக்கத்து வீடு.
இருபத்தஞ்சி மீட்டர். பக்கத்து வீடு. பக்கத்து வீடு. ஐயா வள்ளலார் ஐயா விட பக்கத்து வீட்டில் தான் நீங்கள் இருக்கீங்க.
இப்போ ஆமாம் ஆமாம்
இப்போ இப்போ ஐயா ஜோதியானார் இல்லைங்களா?
ஆமாம்.
அது இந்த இடம் தானா?
அந்த இடம்தான்.
இதே இடம் தான். ஆ,
அது எந்த அந்த இடம்தாங்கிறதுக்கு உச்சிதமாக மாற்ற ஒரு காரணம் என்ன சொல்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
அப்போ வந்து இந்த கிராமத்தில் இது ஒரு கூரை குடிசை.
ம் ம்
இந்த கூரை குடிசையை போட்டு நம்ம கிராமத்துக்காரர்கள் பூரா ஸ்ரீரங்கத்துலேருந்து ஐயரை வரவழைப்பாங்க. அந்த ஐயரை வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை அந்த அந்த கூரை குடிசையில் வந்து தங்குவாங்க.
ம் எது கூரை குடிசை?
எப்படி இது ஒரு கூரை குடிசை?
அதாவது இந்த இடம், இந்த இடம் வந்து ஒரு கூரை குடிசைங்களா?
ஆமாம்
இது உள்ளதான்.
ஆமாம். இது உள்ள கூரை குடிசை இருக்குது.
ஓஹோ, இது உள்ள கூரை குடிசை.
இது கவர் பண்ணு தான். இது
அதுக்கு மேலே வந்து புதுசாக கட்டப்பட்ட.
இது கவராக உள்ளே இருக்க கூரை குடிசை.
ஓகே ஓகே ஓகேங்க. இதுக்கு நேராக இருக்கு இல்லைங்களா?
இதுக்கு நேராக கரெக்டாக இருக்குது.
சரிங்க. ஆ
அப்போது வந்து இந்த கூரை குடிசையில் வந்து இந்த ஸ்ரீரங்க ஐயர் இருக்காங்கள்ல, அவங்கள வருஷத்துக்கு ஒரு முறை வந்தாங்க வருவாங்க.
ம் ம்
வந்து எல்லாருக்கும் வந்து இந்த சமர்ப்பணம் வச்சுட்டு போவாங்க.
ஆ ம்
எங்கள் தாத்தா காலத்தில் அவங்க வந்து தங்கத்துக்காக போட்ட கொட்டா தான் அது.
ஓஹோ. ஆ,
இவருக்கு போட்ட கொட்டா இல்லை, இவருக்கு போட்ட இதுவும் இல்லை.
இல்லை ஐயா, வரலாறுகளுக்கு போட்ட கொட்டா இல்லை.
இல்லை, அவருக்காக இவங்க யாரும் போடல.
ம்
ஸ்ரீரங்கத்து ஐயர் வந்தால் வருஷத்துக்கு ஒரு முறை தங்கி இந்த மூணு ஊரையும்
ஆ
சமர்ப்பணம் வச்சுட்டு வசூல் வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆஹா.
அதுக்காக போட்ட, அவங்க தங்கறதுக்காக போட்ட கொட்டா அது.
கொட்டா.
கொட்டா இல்லை, ஒரு குடிசை.
வீடு குடிசை.
கொட்டா இல்லை, குடிசை. நாலு பக்கமும் செவரு, ஒரு ஒரு மட்டமான இது.
ஆமாங்க.
சரி, இவர் வந்து எல்லா இடத்தையும் மாற்றிக்கிட்டு வந்துட்டார்.
ம் ம்
அஞ்சு திருமுறை எழுதிட்டார். ஆறாம் திருமுறை எழுத நம்மக்கிட்ட இங்கே தண்ணீர் விளக்க அரைச்சி கருங்குழிக்கு வந்துட்டார். இப்போ மேட்டுக்கு வந்துட்டார். இவருடைய நடவடிக்கையை பார்க்கும்போது இங்கே ஏன் கிராமத்து ஆளுங்க, எங்கள் தாத்தாவுடைய அப்பா, அவங்க வந்து ஒரு அஞ்சு பேர் சீடர்களாக சேர்ந்தாங்க.
ம் ம் ம்
அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க, உங்களுக்கு தங்கறதுக்கு இங்கே இடம் தரேன், நல்லா யூக்கமாக பண்ணு, இந்த இடத்த உங்களுக்கு தரேன், அது வரலையும் உங்களுக்கு இந்த இடத்த நான் சாவி தரேன், நீங்கள் இதில் தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆறாம் திருமுறை இங்கே எழுதிட்டார்.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஐயா வள்ளலார் ஆறாம் திருமுறை எழுதினா இது.
இது சமர்ப்பணம் வைக்கிறதுக்கு அந்த வருஷத்துக்கு முறை வருவாங்களா, அது வந்தாங்க.
ஆ ஆ
இந்த சாமி தங்கியிருந்தாரா, இந்த இந்த புராணத்தெல்லாம் பார்த்தாங்களா சாமி?
ஆ
இன்னுமே நான் வந்து இந்த ஊர்க்காரங்கிட்ட இனிமேல் கொண்டு நான் இந்த ஊருக்கு வரல,
ஆ
என்னை விட எங்களை விட பெரிய ஆளை கொண்டாந்து இங்கே வச்சிருக்கீங்க, நான் இன்னும் இங்கே வரலன்னா அதோடு அவனை பூட்டேன்.
ஆ
அவர் சில சித்துக்கள்லாம் ஆடிட்டு இருக்கார்.
ஆ
ஏன்னா இந்த அஞ்சு பேருக்கும் நல்லா அந்த ஊர்க்காரங்களுக்கு நல்ல ஒரு பழக்கமாகி சில பச்சில மூலிகையில் ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும் அது, ஆனால் நீங்களே படித்து பார்த்தா தெரியும்.
ஆ ம்
அதில் இதில் வந்து நம்பிக்கை ஏற்பட்டு இவர் ஒரு மகான் அப்படின்னு சொல்லி அவரை தங்க வச்ச உடனே அவர் என்ன பண்ணார், நான் ஒரு கொஞ்ச காலம் நான் ஒரு ரெண்டு பொட்டி வச்சுருக்கேன், சிட்டாம்பழம் பொன்னாம்பழம் ரெண்டு பொட்டி வச்சுருக்கேன், நான் எழுதின விளக்கு இருக்குது, ஏற்றின விளக்கு இருக்குது, இங்கே இங்கே சித்திலாகத்துக்கு வந்து அதை அணையாத பார்த்துங்க, என்னுடைய இதெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது எப்போன்னா, இவர் ஃபஸ்ட்டு ஏழு நாள் உள்ளே போகிறேன், இவர் டெஸ்ட் பண்ணுறாரு மகா அந்த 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 கூட இருக்கிறவங்கள
ம் ஆ ஆ ஆ ஏத்தனை விளக்கு. ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம் எப்படி மறையிறது அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஏழு நாள் அவர் டெஸ்ட் பண்ணுறாரு.
ம் அதான் ஊர் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால அவங்களோட சம்மதத்தோட நம்ம மறைவோன்ற.
யார் நண்பர்களை மறைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு நாள் நான் உள்ளே போகிறேன், மேலே கூரை தான், வீட்டை பூட்டிங்க, நான் ஏழு நாள் சென்று வரேன்டா அப்படின்னு சொல்கிறார்.
ஆ ஆ ஆ ம்
இதுதான் உண்மை.
ம்
இவங்க தான் பூட்டிக்கிறாங்க, அவர் பூட்டிக்கல, ஊர் மக்கள் தான் பூட்டுறாங்களே, ஊர் மக்கள் இல்லை அந்த சீடர்கள்.
ம் யார் ஊர் மக்கள்? ஊர் மக்கள் கூட்டுறாங்க வெளியில, அவங்களோட சீடர்கள் கூட்டுறாங்க.
ஏன்னா ஊர் மக்கள் பூரா பூட்டல,
ஆ ரைட்.
ஊர் மக்கள் முன்னில் ஆ
அதாவது அவங்க அந்த ஊர், ஆமாம், அவங்க முன்னிலையில் இது சரி ஏழு நாள் எப்படி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு தான் பூட்டுறாங்க.
ஊர் மக்களும் பார்க்குறாங்க, இருக்கிறாங்க, அவங்க முன்னெல்லாம் கூட்டுறாங்க. ம் ஆ
சரி இந்த ஆள்கிட்ட ஏதோ சித்து இருக்குது, என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் பூட்டுறாங்க.
ம் ஆ ம்
ஏழு நாள் சென்று தான் அந்த அந்த காலண்டர் கிடையா கிடைக்காம அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கறிக்கோடு கறி, அந்த அடுப்பு கறி இருக்குல்ல, அந்த அடுப்பு கறியை கிழிச்சு இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு, நாளைக்கு ஒரு நாள் ஆச்சு, இப்படி ஏழு நாள் ஓட்டி அவனும் அந்த ஏழாம் நாளை போய் திறக்கும்போது வர்றாரு.
கறியை எழுதி இருக்கு. அடுப்பு கறியா? ம் ம் உயிரோட வர ஏழு நாள் கழிச்சு.
உயிரோடு வரான்னா எப்படி போனானோ அந்த ஆள்
ஆ சாப்பாடு அண்ணன் தண்ணி எதுவும் இல்லை.
அங்கே உள்ளவே எதுவுமே கிடையாது, தைரியம் இது உள்ளே தான் இருக்குது.
ம்
வந்துட்டார். அது இப்போ இந்த இந்த அஞ்சு பேரும் அவர் வந்து கட் பண்ணிட்டாரா?
ஆ ம் அதாவது போய் மறையிற ஏழு நாள் கழிச்சு வந்துடுற.
எப்படி வந்த உடனே நல்ல பேர் வாங்கிட்டார்.
ம்
சரி இவர் ஒரு பெரிய மகான், எப்படி
ம் ஏழு நாள் அண்ணன் தண்ணி இல்லாமல் வந்துட்டாரு.
இருந்திருக்காரு, அப்போ இவன் ஒரு பெரிய மகான் அப்படின்னு சொல்லி பெரிய பேராயிடு.
ஆ ஆ ம்
ஏன்னா எங்கள் எங்கள் தா எங்கள் அப்பாவோட தாத்தா சொன்னது தான்,
ம் ம் உங்கள்கிட்டே சொல்லியிருக்காரு. அப்பாவோட தாத்தா உங்கள்கிட்டே சொல்லியிருக்காரு.
எங்கள் அப்பாவோட அப்பா சொன்னது என்கிட்ட இது.
ஓ, உங்க அப்பாவோட அப்பா சொ உங்க அப்பா இருக்காரு.
இப்போ எங்கள் அப்பா என்ன இருக்கார் வேணா போய் கேளுங்க, இன்னும் உயிரோடு இருக்கார், தொண்ணூற்றி ஏழு வயசு.
ரைட். ஆமாம். ஆ ரைட். தொண்ணூத்தி வயசு. சரிங்க. ஆ
அடுத்தது முடிய போகுது அவருக்கு, அவர் சித்து முடிய போகுது, அவர் ஞானம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்?
ம் ம் தெரியல.
நாற்பத்தெட்டு நாள்
ம்
இருக்க போகிறேன்.
ரெண்டாவது அது போய் திரும்ப வந்துட்டு திரும்ப ரெண்டாவது முறை போற.
அந்த ஏழு நாள் முடிஞ்சு போச்சு, நாற்பத்தெட்டு நாள் இருக்க போகிறேன்.
சரிங்க. ஆ
நான் உள்ளே போன உடனே கதவை சாத்திங்க, ஆனால் பூட்டிங்க,
ஆ ஆ
பூட்டி சாவி வச்சிங்க.
ஆ
இந்த நாற்பத்தி நாள் கழிச்சாதான் என்ன நீ பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு உள்ளே போகிறாரு.
ம் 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 ம்
அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, சாமி ஏழு நாள் இருந்த நான் உங்கள் மகிமை தான் விட்டோம், நாற்பத்தி நாள் நீ அண்ணன் தண்ணி இல்லாமல் எப்படி உள்ளே இருப்ப அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் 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 ம்
கேள்விகளும் கேட்டிருக்காங்க. அப்போது அதுக்கு என்னுடைய பசி என்னாலே தீர்க்க முடியும்,
ம் ம் ம்
என்னுடைய பசி என்னால் தீர்த்துக்க முடியும், நீங்கள் நல்லா இருங்க.
ஆ
ஆனால் நாற்பத்தி ரெண்டு நாள் சொன்னால் தான் கதவை திறக்கலாம், இல்லைன்னா திறக்க முடியாது.
ம்
பூட்டுற யார் நான்?
ம் ம்
சரி பூட்டிக்கிறேன் சாமி. சரி இது பூட்டினாலும் எங்களுக்கு என்ன லாபம்?
ம்
நீங்கள் செய்யறதில் வந்து இந்த உலகத்துக்கே பெரிய நன்மைகள் இருக்கான், உங்களுக்கு இல்லைடா, இந்த உலகத்துக்கே பெரிய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இந்த ஒரு வார்த்தை தான்
ம்
உங்களுக்கு நன்மைகள்னு சொல்ல, இந்த உலகத்துக்கே வந்து நன்மைகள் உண்டு. அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டுருக்காரு. அதை வச்சு தான் என்ன பண்ணிட்டேனோ, சரி நாற்பத்தி நாலா சரி பூட்டு, நாற்பத்தெட்டு கோடு குழிச்ச உடனே நாற்பத்தி ஒன்றாவது கோடுக்கு உங்களால் முடியல.
ம் முடியல
எப்படி முடியல? இன்னும் ஏ இன்னும் ஏழு நாள் இருக்குது.
ம்
சே போய் தான் திறந்து பார்ப்போமே அப்படின்ட்டு சாவி எடுத்துகிட்டு போய் திறந்தா திறக்க மாட்டேங்க தான்.
ம் ம் கதவு திறக்கல, பூட்டு திறக்கல. ம் இவங்க பூட்டின பூட்டே திறக்கல.
இவனோ பூட்டினா பூட்டு தானே, திறக்க முடியல. அவர் தான் சொல்லிட்டார, நாற்பத்தெட்டு நாள் சென்னாதான் திறக்கும், இல்லைன்னா திறக்காது. அப்புறம் போய் திறந்து பார்த்தா திறக்கல. சாமி சாமின்னு கூப்பிட்டா எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி இன்னும் ஏழு நாள் தானே அப்படின்ட்டு அந்த நாற்பத்தி எட் ஏழாவது நாள் போய் சாயந்தரம் திறந்தா திறக்குது பூட்டு,
ம் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தான் பூட்டு திறக்குது.
திறக்குது. வராரு வெளியே. எப்படி வர்றாரு? எப்படி போனான மனுஷன் அப்படி வரானோ. நான் என்ன நானா என் கண்ணாலையா பார்த்தேன் சொன்னேன்.
தாத்தா தாத்தா வழியா சொன்னது அவங்க அவங்களுக்கு சொல்லிருப்பாங்க.
ஆ அப்புறம் இதெல்லாம் உண்மைதான்.
ம்
ஏன்னா அந்த கத்தா அப்படியாச்சு, அப்பா அப்படியாச்சு, இவங்கெல்லாம் அஞ்சு பேர் எங்கள் ஊரில் இருந்தவங்கெல்லாம் உண்மைதான்.
ம்
கடைசியில் என்ன பண்ணிட்டார் இவர், ஏமாத்திட்டார்.
ம்
யார்? ராமலிங்க சாமி ஏமாத்திட்டார்.
ம்
எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சிங்கடா, நான் வந்து அப்புறம் வந்து நான் வரத்துக்கு ரெண்டரை கடிக்கை ஆகும், ரெண்டரை கடிக்கை ஆகும், நான் இத்தனை நாள் இருந்தேன், எப்படி எப்படி ஏமாத்திருக்கான் பாரு அவன் சொல்லி நீ கோச்சிக்காத.
ரெண்டரை கடிகை ம் இல்லை இல்லை சரியா சொல்றீங்க. உங்க ஊருக்காரங்க நீங்க பேசலாம்.
ஆமாம், எங்கள் மக்களோட கூடியிருந்து எப்படி ஏமாத்திட்டார் பாரு.
ம்
ஏய் நான் எல்லாம் உங்களுக்கு செஞ்சேன் போனேன், இந்த விளக்கெல்லாம் கொண்டு போய் வச்சிங்க, சிச்சை போய் பொச்சி போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டரை கடையில் வந்துடும், பிடிங்கடா
அப்ப இங்க ஏத்தனை விளக்கு தான் தள்ளி அங்க வச்சிருக்காங்க.
அதுதான் அப்படின்னு சொன்ன உடனே ஏமாந்துட்டாங்க.
ம்
ஏன்னா நாற்பத்தி ஏழு நாள் இருந்தார், நாற்பத்தெட்டு நாள் இருந்தார், ரெண்டரை கடிக்கில் வராங்கிறாரு. பூட்டு இனிமே வந்து நமக்கு சீக்கிரம் வருவார், நம்மக்கிட்ட நம்மக்கிட்டே இருப்பார் அப்படின்ட்டு ரெண்டரை கடிக்கு ஒன்று ஏமாந்துட்டானு.
ரெண்டரை கடிகை
அந்த அந்த நேரம் தெ தெரியல, பூட்டிட்டானு.
தெரியல. அப்ப இன்னி வரைக்கும் அந்த ரெண்டரை கடிகை ஆகல. இரநூத்தி ஐம்பது
அது யார் சொல்லு,
தெரியல.
அந்த கணக்கு எடுத்துகிட்டு வந்தால் சொல்லு.
ம் கடிகைன்றதுக்கு அர்த்தம் தெரிந்தால் எப்போ ஒரு வாரம் தெரியும்.
இதுக்கு பிற்பாடு தான். ஆமாம், இதுக்கு தான் வந்து நான் கணக்கு தேடிட்டு இருக்கேன்.
ம் எத்தனை ஆண்டா தேடிட்டு இருக்கீங்க?
அது இனிமே எனக்கு வேணாம். அது ஐயோ, நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டாக தேடிட்டு இருக்கேன்.
அந்த கடிகைனா என்னன்றதுக்கான
அது எவனாலையும் எந்த ஒரு தமிழ் பண்டாட்டிலையும் என்னால் என்கிட்ட சொல்ல முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
கடிகைன்னா எவ்வளோ?
ம்
அதுக்கு பிற்பாடு என்ன பண்ணிட்டாங்க, சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்படி ஆன உடனே என்னடா இது போய் திறக்க முடியல அப்படின்ன உடனே வில்லேஜ் விஓகிட்ட போய் அப்போ ஊருக்காரங்க சொல்லி இந்த மாதிரி ஆயிட்டுதே, திறக்க முடியல, அவன் செத்தானா இருக்கான்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளுக்கு மேலே ஆயிட்டுது, ரெண்டரை கடிக்கில் வரணும், திறக்க முடியல, எங்களால் சாவியும் திறக்க முடியல, ஐம்பது நாள் ஆயிட்டுது, நாங்கள் ஊருக்காரங்க பூரா வரோம், நீ போய் அதை பிரித்து ஆளை தூக்கு அப்படின்னு இருக்காங்க.
ம். ஆ. ஆ.
வந்தான் அவன், வந்து பார்த்தான், திறந்து பார்த்தான், திறக்க முடியல. இதுக்கு மேற்கொண்டு நான் திறக்க முடியாது, இதுக்கு வந்து கலெக்டரு அப்போ வந்து வெள்ளைக்காரன், அந்த ஆளுக்கு நான் அந்த ஆள் வந்தால் தான் அப்படின்ட்டான்.
ஆ.
அப்போ தான் அப்போ வந்து இது அங்கே கென்ரி பீட்டர் ஒரு ஐஏஎஸ், கென்ரி பீட்டர்,
ம். ஹென்றி பீட்டர்.
அந்த ஐஏஎஸ் வந்து தான் அப்போ வந்து இங்கே பஸ் வசதி கிடையாது, குதிரை வண்டியில் வந்து இந்த ஆளை திறக்க வந்திருக்காரு.
ஆ. ம்.
அவன் யார் அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு திறக்க வந்திருக்காரு.
ம். ம்.
அந்த ஒரு ரூம்பை திறப்போம், யார் அவன், எப்படி அப்படின்னா ஞானி என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் வந்திருக்காரு போல் இருக்கு.
ம். ம்.
அப்புறம் அவர் வந்த உடனே வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. அப்புறம் சாவியை கேட்டிருக்காரு.
ம்.
சாவி கேட்டோடனே கொடுத்துட்டாங்க. விவோ முன்ன இல்லை அந்த அப் இப்போ விவோ, அப்போ கிராம முக்கியஸ்தர்.
ம்.
அவன் கொடுத்த உடனே வாங்கி திறந்தா திறக்க முடியல.
ஐயா ஐயா கரெக்டாக.
ஆ திறக்க முடியல.
ம்.
திறக்க முடியல என்ன பண்ணிட்டாரு,
ம்.
சரி இங்கே கொல்லம் யாரா இருக்கானா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
இரும்பு வேலை செய்கிறோம், இந்த தெரு பூரா கொல்லம், இந்த இந்த மயிலுக்கு அந்த அந்த அண்ணன் பூரா கொல்லம்.
ஆமாம்.
அப்போ உள்ள தச்சன் வந்தான். ஏன்னா கலெக்டர் வந்திருக்காரு.
ஆ.
வந்தவொடனே இந்த பூட்டை ஓடுறான் இருக்கான் அந்த ஆள்.
ம்.
யார் அப்படியாப்பட்ட ஆள் அவன், இந்த பூட்டை ஓட வெட்டு அப்படின்னு உடனே அந்த ஆளை வெட்டுரும்பை வச்சு வெட்ட சொல்லிருக்காங்க.
ம். ம். ம்.
அவன் நெல்ல நெல்ல வந்து வந்து காட்சியை காட்டுன்னு சொல்கிறாருன்னா வெட்டுரும்பை வச்சு வெட்ட போகிறான்.
ம்.
சுற்றி எடுத்து அடிக்கும்போது கண்ணு தெரியல.
வா. ஆ.
சுற்றி எடுத்து அந்த பூட்டை வெட்டும் போது அவனுக்கு கண்ணு தெரியல.
அடிக்கும் போது கண். ம்.
சாமி என்னை வெட்டும் போது நான் எல்லாம் சுற்றி எடுத்துட்டேன், வெட்டும் போது நான் அடிக்கும்போது எனக்கு கண்ணு தெரியல, நான் எங்கே அடிக்கிறேன்னு தெரியல அப்படின்ட்டானான்.
ம்.
முடிஞ்சு வச்சா என்னடா இது, இன்னொரு கொல்லனை கூப்பிட்டான்.
ம்.
நீங்கள் வாடா, அவன் என்ன பொய் போடுவான்னு தெரியல. அவன் வந்தான்.
ம்.
ரம்பம் போட்டார,
ம்.
அந்த பூட்டை ரம்பம் போட்டார இருக்கா?
ம். ம்.
ரம்பம் இல்லைங்க, நான் வேறு ஏதாவது அறுத்துட்றேன் அறுக்கிறேன், என்னால் முடியல சாமி,
ம். ம்.
முடிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்ணுறாரு அவர், கிராமத்தில் ஆழ்வார் இருக்காங்களா? நாலு பேர் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இது கூரை, இது கூரை நல்லா நல்லா யூக்கம்.
ம். கூரை வீடு. ஆ.
இப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு யூக்கம் வரணும். பூட்டெல்லாம் திறக்க முடியல, வெறும் கூரை, கூரையை பிரித்தா உள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
குடிச்சிட்டு பிரிச்சுட்டு.
போதுமா ஏணி வச்சு?
ஆமாம். சரி, ஏறி கூரையை பிரி.
ஆ உடனே அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், சரி ரெண்டு ஆள் கூட்டுவாங்க, வெட்டியான் யாராவது இருக்காங்களா? அப்போ அப்போ உள்ளவன் வெட்டியான் இருக்காங்கல்ல, அந்த ம மணிகாரரை கூட கொடுங்க. அவனை வந்து மூணு பேர் வந்திருக்காங்க. ஒயர் ஏறின கீரை கூரையை பிரிடா, இந்த இது இந்த பூட்டை உடைக்கிறது கொள்வது எதுவுமே இனிமேல் தேவையில்லை. அவன் கண்ணு தெரியலங்கிறான், இவனுக்கு யாருக்கும் இல்லைங்கிறான். என்ன தான் அவன்கிட்ட சக்தி இருக்குது, யார் தான் உள்ளே இருக்கான் பார்ப்போம், கூரையை போயிட்டா உள்ளே பார்ப்போம். இதுதான் உண்மை. ஆனால் இவர் பூட்டிக்கல, பூட்ட சொன்னது பூரா இவருடைய யாரு, இவருடைய சீடர்கள்.
மக்கள் தான் பூட்டுறாங்க. இவர் தான்.
இவர் உள்ளே போய் பூட்டிக்கலையே.
அதான் பூட்ட சொல்லிட்டாரு, சீடர்கள் பூட்டுறாங்க.
யாரா சொல்லுவாங்க அவர் உள்ளே போய் பூட்டிக்கிட்டாரு, அவர் உள்ளே போய் பூட்டிக்கிட்டாரு, அவர் உள்ளே போய் பூட்டிக்கவே இல்லையே. சீடர்களை விட்டு வெளியில் தான் போய் பூட்ட சொன்னார். இதுதாங்க பெரிய இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட். உடனே கூரையை பிரிக்க போடணும், ஏணி வச்சு உயர அனுப்பிச்சிட்டாங்க. உயர ஏறி அனுப்பிச்ச உடனே ஏணி உயர ஏறி இருக்கு, ஏழு மூணு பேர் ஏறி இருக்காங்க தலையாரிங்க.
ம்.
அப்போது
ம்.
யாரையும் எதையும் எதையும் பண்ணலை,
ம். யார் தான்?
யாரையும் எதையும் தப்பு பண்ணலை. அது ஆக மொத்தம் ஒரு நெல்லை பாம்பு படம் எடுத்துகிட்டு ஆடுது. என்ன பண்ணுவேன் அந்த கூரையில்?
கூரை மேலே. ரைட். ஆ.
அந்த கூரை மேலே யாரையும் எதையும் கொத்தலை,
ம்.
பூட்டை உடைக்க முடியல. நீ கூரை போயிட்டான்ட்ட கலெக்டரு, நீ கூரையை பிரிட்டாவுடனே அவன் ஏறுறான். அவன் உயர ஏறி கூரையை பிரிக்க போகிறான். உயரையை பிரிக்க கூரையை பிரிக்க போகும்போது உயர ஒரு நல்ல பாம்பு உன்னை வந்து அப்படியே படம் எடுத்து காட்டுது. நீ என்ன பண்ணுவ? இதுதான் உண்மை. இதை பார்க்குறான் அந்த கலெக்டர். சாமி என்ன சா ஐயா என்னங்க ஐயா அது நல்ல பாம்பு உயரை வந்து படம் எடுத்தாரு, எங்கேயாவது என் கொத்துட்டா என்ன பண்ணு? ஏ இறங்குடா இறங்குடா இறங்குடா, வேலை முடிஞ்சிச்சு. இதில் ஏதோ மகத்துவம் இருக்குது. முடிஞ்சு போச்சா? அதோட வந்தவன் தான் அந்த ஆள். வந்து எல்லா புக்கையும் எடுத்தான். கிட்டத்தட்ட மூணு மாதம் டிரான்ஸ்லேஷன் பண்ணான் அந்த தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில்.
ஆங்கிலத்துக்கு. ம்.
அதுக்கு ஆள் வச்சு டிரான்ஸ்லேஷன் பண்ணான். இவன் எப்படிப்பட்ட ஆள், என்ன இது, இந்த புக்கு ஆறு திருமுறையில் என்ன இருக்குது, இந்த மூணு மாதம் வந்து அதை படித்து பார்த்துருக்கான்.
ம். ம்.
அப்போது இதில் ஏதோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னு படித்து பார்த்தால்தான் அவன் வந்து தான் அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், அந்த கூரை கொட்டாயை சுற்றி
அப்போ ஆ ம்
கல் எழுப்பி
ம் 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 ஆ
ஒரு பேக்கிங் பண்ணிட்டார் ஃபுல்லாக.
இது ஃபுல்லா எல்லாம் அவர் பண்ணுறது தான் அந்த.
அப்போ அவர் பண்ணது பேக்கிங் பண்ணி மேலே வந்த கூரைக்கு மேலே துத்தநாக போட்டார்.
ஆ ஆ ஆ தகடு.
துத்தநாக தகடு.
ஆ சரி. ஆ ம் ஆமாம்.
இதெல்லாம் உண்மை.
ஆ அந்த ஊர்க்காரங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஆ
அந்த கூரை இருக்கவே மேலே இந்த கூரை வந்து மக்காதா, இதுக்கு மேற்கொண்டு இந்த ஆளை வந்து நம்ம வந்து எது இவன்கிட்ட இவன்கிட்ட நிறைய சக்தி இருக்குது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபவுண்டேஷன் பண்ணி அந்த கதை மட்டும் இருக்கும்.
ம் ம் ஆ
அந்த கதை மட்டும் வச்சு ஃபவுண்டேஷன் பண்ணி அந்த கூரையை வந்து மேலே வந்து துத்தநாக போட்டார்.
சுத்தனா. ம்
அந்த துத்தநாக போட போட்டவர் அவர்.
ம்
இவர் பெரிய மகான், இவங்ககிட்ட நிறைய சக்தி இருக்குது அப்படின்னு அந்த ஆள் வாழ்ந்து சொன்னார்னு என்கிட்ட சொல்கிறாங்க.
ம்
அதை நான் வந்து நான் அது எனக்கு அது அந்த அளவு நாம்
எல்லாமே வந்து உங்கள் தாத்தா அவங்க அப்பா அவங்களுக்கு சொன்னது அப்படி.
ஆ நாம் எப்படி கண்டுக்க முடியும்? அதை முடிஞ்ச உடனே அப்புறம் தான் இந்த கோயில் வந்து அறநிலையத்துக்கு போச்சு.
ம்
அறநிலையம் வந்து இதுக்கு ஏகப்பட்ட சொத்து இருந்தது. இப்போ இந்த இந்த லெவலுக்கும் அந்த உண்டியல் இருக்குல்ல, இதுக்குள்ள ஒரு அறை இருக்குது.
ஆமாம் சார். ஆ Right sir, right sir. ஆ
அந்த அறை வந்து கூரை வீடு.
ம்
அந்த கூரை வீட்டை வந்து பேக்கிங் பண்ணியாச்சு.
ம்
பேக்கிங் பண்ணவர் யார்?
இந்த வெள்ளைக்கார காலத்தில் இருக்கவங்க.
அந்த கலெக்டரு.
ஆ
பேக்கிங் பண்ணி அந்த கூரை வீட்டை பேக்கிங் பண்ணி துத்தநாக போட்டு போ தகடு போட்டார் வயிறை.
ஆமாம்.
இவன் பெரிய மகான். ஏன்னா அந்த மூணு மாதம் அந்த டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தான் பாரு, ஆறு திருமுறையும்.
பண்ணி படிச்சுட்டு அந்த திருமுறைகளை படித்து பார்த்துட்டு ஆ
ஏய் இவன் பெரிய மகான், இவனை இவன்கிட்ட நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிற்பாடு தான் அவர் அதை பண்ணார்.
ம்
அதுக்கு பிற்பாடு தான் இப்போ பொள்ளாச்சி மகாலிங்கம் வந்து
ஆமாம், அது வேணாம். ஆமாம் அக்கா, அதை இது ஏற்றணும்.
அதுக்கு மேற்கொண்டு மேலே சந்தன மரம் போட்டார்.
ஆ
இப்போ மூணு பேக்கிங்கில் இருக்குது.
அப்படிங்களா? அதுக்கு மேலே ஒரு கூரை ஐயாயிரம்.
கூரை.